ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம். நலமா இருக்கீங்களா?
நலமுடன் உள்ளேன் ஐயா.
சொல்லுங்க ஐயா. இன்னைக்கு என்ன செய்தியோட வந்திருக்கீங்க?
இன்றைக்கு ஒரு இரண்டு விதமான சந்தேகங்களுக்கு கொஞ்சம் விடை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பாங்க ஐயா.
முதல் கேள்விங்க ஐயா.
சொல்லுங்க ஐயா.
இங்கே மனித பிறவி எடுப்பதனுடைய காரணம் நல்வினை தீவினை பயன் பொருட்டு அமைகிறதா?
கண்டிப்பாக. நல்வினை தீவினை இரண்டுக்குமே, இரண்டும் நாம செய்திருந்தாதான் இந்த பிறப்பு பூவுலக வாழ்க்கை என்பது. வெறும் நல்வினை மட்டும் நம்ம பண்ணியிருந்தோம்னா நமக்கு சொர்க்கத்துக்கு போயிருப்போம். தீவினை மட்டும் நம்ம செய்திருந்தோம்னா நரகத்துக்கு போயிருப்போம். ஏதாவது சிவ சிவ என்கிறார் தீவினையாளர்னு திருமந்திரத்தில் சொல்லுவார். அதாவது சிவ சிவான்னு ஒருத்தன் சொல்லுவானா நரகத்துக்கு போகக்கூடிய பாவிகள்னு பொருள். சொல்லுங்க. அப்ப நல்வினை தீவினைக்கு இரண்டுமே நாம் செய்ததுனாலதான் இந்த பூவுலக வாழ்க்கையை நமக்கு கிடைச்சிருக்குங்கய்யா.
சரிங்க சரிங்க ஐயா. இதுல இப்போ முத்திப்பேறு அடையணும்னா அதற்குரிய வழிமுறை சைவத்தில் என்ன சொல்லப்படுகிறது ஐயா?
கண்டிப்பாக முத்தி என்ற நிலையை நாம் அடையணும்னா புண்ணியம் அப்படிங்கிறதையும் பாவம், அதாவது நல்வினை தீவினை, இந்த இரண்டையுமே நம்ம வேரோடு அறுக்கணும். புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டுன்னு சொல்லுவாரு. அதாவது பொதுவான பாட்டை எடுத்துக்கிட்டு நம்ம வந்து உள்ள போயிடக்கூடாது. ரொம்ப ஆழமான கருத்துக்கள் திருமுறையில இருக்கு நமக்கு. அதாவது புண்ணியம் செய்தா நமக்கு என்ன உலகம் கிடைக்கும் அப்படின்னா சொர்க்கம் தான் கிடைக்கும். இந்திரலோகமான சொர்க்கம் தான் கிடைக்கும்.
இந்திர பதவி கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல.
ஆமா, அதான் இந்திரலோகத்துல, அதான் சொர்க்கங்கிறது வேற, இந்திர பதவி வேற. நீங்க இந்திர லோகத்தை போய் நீங்க இன்பத்தை அனுபவி, அதாவது நீங்க செய்த புண்ணியத்தின் பயனாக பூ உலகத்தில் நீங்க தாங்கள் செய்யக்கூடிய புண்ணியத்தின் பயனாக, மக்கள் செய்யக்கூடிய புண்ணியத்தின் பயனாக என்ன கிடைக்கணும்? சொர்க்கம் தான் கிடைக்கும், முத்தி கிடைக்காது. அப்ப சொர்க்கத்துக்கு போனாலும் மறுபடியும் அந்த இன்பத்தை அனுபவித்துக் கொண்டு மறுபடியும் பிறப்பெடுக்கணும். இப்ப நரகத்துக்கு போனாலும் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டு துன்பத்தை அனுபவித்துக் கொண்டு பிறவி எடுக்கலாம், இல்ல அங்கேயே உழன்று கொண்டு இருக்கலாம். இறைவன்
அங்கேயே இருக்க வேண்டியதுதான். அந்தமான் சிறை மாதிரி
விதலன்னு ஆரம்பிச்சு பாதாளத்தோட முடிக்கிறார். 7 உலகம் பூமிக்கு கீழே இருக்கு. இதெல்லாம் பூமிக்கு மேல கிடையாது. பூமி வந்து 8வது உலகம், இதுக்கு மேல 6 உலகம், கடைசிக்கு டாப் 14வது உலகம் கைலாயம். 8வது உலகம் நம்மளுடைய பூமி. நம் பூமிக்கு கீழே 7 உலகம். அதான் பாதாளம் 7 நெங்கில் சொற்கழிவு பாதமலர்னு சொல்வார் திருவாசகத்துல. திருவெம்பாவையில ஒரு 10வது பாட்டு. போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவையும் பார். அது வேற டாபிக் நம்ம போயிடுவோம். அந்த உலகத்துக்காக நான் சொல்ல வரேன். பாதாளம் 7ன்னு சொல்லிட்டார். 7 உலகம் பாதாள உலகம்னு கீழே இருக்கு. அதுதான் அதல விதலன்னு ஆரம்பிச்சு பாதாளத்தோட முடியும். 7 உலகத்தோட பேரு. 7 உலகம் நரக உலகம். அதனாலதான் 7 நரகத்து என்னை கடக்கலொட்டான் சிவலோகத்து இருத்துடுமே நான் நாவுக்கரசர் சொல்வார். அப்ப நாம எல்லாம் பூமிக்கு கீழே தான் 7 உலகம் இருக்கு. இப்ப நம்ம சொர்க்கம் என்பது ஒண்ணு, சொர்க்கலோகங்கிறது இந்திரலோகம். அப்ப நாம புண்ணியம் செய்திருந்தால் நமக்கு கிடைக்கிறது சொர்க்கம் தான். அதுக்கு போய் அந்த சொர்க்கத்துக்கு சென்றாலும் அங்க போய் நம்ம இன்பத்தை எவ்வளவு காலம் அனுபவிக்கணும் நம்ம விதியில இருக்க ஒவ்வொருத்தரும் வினை பயனாக அது அமையும் இல்லையா? எவ்வளவு காலங்கள் அந்த சொர்க்கத்துல இன்பத்தை அனுபவிக்கலாம அனுபவிச்சுட்டு மறுபடியும் பிறப்படுத்துதான் அவனாக முத்தி என்ற நிலை கிடைக்காது. புண்ணியம் செய்தாலும் முத்தி கிடைக்காது. அப்ப தீவினை பண்ணாலும் நமக்கு இந்த நிலையை அடைய முடியாது. தீவினைக்கு நரகம், நல்வினைக்கு சொர்க்கம் தான் கிடைக்கும். சரி, அப்ப முக்தி அடைவதற்கான வழி யாது? அருமையா சொல்றார் திருஞான சம்பந்த பெருமான். அதாவது திரு சாய்க்காடு என்ற தளத்திலே அந்த பதிகத்துல பாடுறாரு. ஒரு வரியை சொல்றேன் பாருங்க. அடியார்க்கு சொர்க்கங்கள் பொருள் அல்லவே. சொர்க்கத்தை ஒரு பொருட்டாக நினைக்க மாட்டார்களா யாரு? சிவனடியார்கள். சிவபெருமானுடைய அடியார்கள் வந்து சொர்க்கத்தை ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டாங்களா. அதான் அடியாருக்கு சொர்க்கங்கள் பொருள் அல்லவேங்கிறார். அது ஒரு பொருளா எடுத்துக்கவே மாட்டாங்க அவங்க. அப்ப இங்க தெளிவா நமக்கு கொடுத்துடுற. இதை விட இன்னும் ஒரு படி மேல பாத்தீங்கன்னா திருமந்திரத்துல அருமையா சொல்றார். புண்ணியம் பாவம் இரண்டு உள பூமியில் நன்னும் பொழுது அறிவார் சில ஞானிகள். ஞானிகளே சில சிவஞானிகள சில ஞானிகள் தான் அறிவார்களாம். இந்த புண்ணியம் பாவம்னு ரெண்டு இருக்கு பூமியிலங்கிறத நன்னும் பொழுது அறிவார் சில ஞானிகள்ங்கிறார். நல்லா ஆழமா நம்ம சிந்திக்கணும். நிறைய இடத்துல அந்த சிலங்கிற வார்த்தையை வந்து ஞானிகளே தவறு பண்ணுவாங்க, ஞானிகளே அறிய முடியாதுங்கிற விஷயம் நம்ம திருமுறையில் நிறைய இருக்கு. ஞானத்தால் தொழுவார் சில ஞானிகள் நாவுக்கரசு பெருமான் திருக்குறுந்தைகளை பாடுவார். அங்கேயும் இந்த வரியை ஒப்பிடுறவங்களுக்கு ஞானத்தால் தொழுவார் சில ஞானிகள், சிவஞானிகள் சில ஞானிகள். ஞானத்தாலேயே சில சில ஞானிகள் தான் இறைவனை தொழுறாங்களாம். அப்ப சொல்ற ஞானம் கிடைச்சிட்டா மட்டும் நம்ம வந்து எல்லாத்தையும் அடைந்துடலாம் நினைக்க கூடாதுல்ல. அதுலயே சில பேர் தான் வந்து அந்த நிலைக்கு வராங்கன்னு சொல்றாரு. அதே கருத்தை இப்ப இந்த நீங்க கேட்ட அந்த கேள்விக்கு வந்துருவோம். புண்ணியம் பாவம் இரண்டு உள பூமியில் நன்னும் பொழுது அறிவார் சில ஞானிகள். ஞானிகள் வந்து இத தன்னுடைய உணர்வு பூர்வமா தான் அவங்க அறிவாங்களாம். சில ஞானிகளே இறைவனை நோக்கி தவம் இருக்கும் போது இறைவனை நோக்கி அவங்க போயிட்டு இருக்காங்க இல்லையா, சிவபெருமான் திருவடியை நினைஞ்சு நினைஞ்சு தவம் இருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி உருகி நெக்கு நெக்காடி அப்படியே தவம் இருக்கிறவங்க தான் சில ஞானிகள் இதை உணர்வாங்களா. ஆகா, அப்பதான் சில ஞானிகள் உணர்வாங்கன்னு சொல்றார். புண்ணிய பாவம் இரண்டுள்ள பூமியில் நன்னும் பொழுது அறிவார் சில ஞானிகள். எண்ணி இரண்டையும் வேறு அறுத்த புறத்து ஈசன் இருப்பிடம் ஆய்ந்து கொள்வீரே. இப்ப புண்ணியம் நல்வினை, பாவம் தீவினை இரண்டையும் எண்ணி இரண்டையும் வேறு அறுத்த புறத்துங்கிற இந்த ரெண்டையும் நீ வேரோட அறுத்தின்னா ஈசன் இருப்பிடம் ஆய்ந்து கொள்வேன். ஈசன் எங்க இருக்கிறாருங்க இருப்பிடத்தை நீயே ஆராய்ச்சி செய்து பாத்துருவேங்கிறார். ஆய்ந்து கொள்கிறேன்னு நீயே பாத்துருவேங்கிறார். அப்ப நாம என்ன பண்ணணும்? ஒரு கேள்வி வரும்ல, சரிங்க புண்ணியமும் பண்ணக்கூடாதுங்கிறீங்க, பாவம் பண்ண அப்புறம் எப்படிதான் முத்தி அடைய? அந்த கேள்வி தானே வந்து நிக்குது. இதெல்லாம் ரைட்டு விளக்கம்.
ஆமா,
அதுக்கு பேர் தான் சிவ புண்ணியம். நாம் செய்வது சிவ புண்ணியத்தை நாம் செய்ய வேண்டும். அப்ப சிவ புண்ணியம்னா என்ன? சிவபெருமானை தவிர மனதால் கூட தீண்டக்கூடாத நெறிதான் அந்த சிவ புண்ணியம். மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையானார். அடியாருக்கு என்ன இலக்கணம்னா, சிவபெருமானை தவிர வேறு எவரையும் வேறு ஒருவரையும் மனதால் கூட தீண்டக்கூடாது. அப்படி நம்ம தீண்டுனாவே நம்ம அறியாமையில இருக்கணும்னு அர்த்தம். சிவபரம்பொருளை நம்ம உணரவில்லை தானே அர்த்தம். அதான் ஞானிகள் சொல்றார், ஞானத்தால் தொழுவார் சில ஞானிகள் சொல்றதுக்கே அதான் காரணம். அழகா நம்முடைய அருளாளர்கள் சிவ புண்ணியத்தை நாம் செய்ய வேண்டும். இப்போ ஒரு சின்ன உதாரணம், உங்க கோயில்ல ஒருத்தர் இப்போ ஒரு 4-5 டியூப் லைட் வந்து உபயமா போட்டிருக்காரு கோயில்ல. அந்த டியூப் லைட் விட இவருடைய பேர் வந்து அதுல ரொம்ப ஆழமா பதிவு வச்சிருப்பார். இந்த லைட்ல வெளிச்சத்துல.
ஆமா, லைட் தெரியுதோ இல்லையோ அவர் பேர் தெரியும்.
பேர் தெரியும், பெயிண்ட்ல எழுதி வச்சிருப்பாங்க, கவனிச்சிருப்பீங்க நீங்க. இது தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு நான் பரிமாற்றம் பண்றேன். இதுதான் இப்ப இவர் எதுக்காக செஞ்சாரு?
பேர் தெரியணும்,
தன்னுடைய பெயர் தெரியணும், அதுக்காக தான் அந்த உபயம் பண்ணிருக்காரு. ஆக வந்து கோவில் அவர் வந்து உபயம் தான், அதாவது ஒரு தொண்டு செய்யறாரு, போய் டியூப் லைட் வாங்குறாரு, விளக்க கொண்டு போய் கோயில போடுறாரு, அதெல்லாம் ரைட்டு தான். ஆனால் அது தன் பெயர் வரணும், எல்லாரும் சொல்லணும், ஐயா டியூப் லைட் போட்டிருக்காருன்னு தெரியணும் எல்லாருக்கும்.
அப்ப பியூஸ் போன பின்னாலே அவர் பேர் தானே இருக்கும்.
இருக்கும். அதுதான் இப்ப சொல்றீங்க. அதுதான் என்னன்னா, அப்ப அதுதான் புண்ணியம். இது பேர் என்னன்னா, இதுதான் சொர்க்கம் கிடைக்கும். இப்ப இவர் என்ன செஞ்சாரு? புண்ணிய காரியத்தை செய்தார். ஆனா தன் பேர் வெளியில வரணும். அப்படி செய்வதுதான் புண்ணியம். இது பேர் தான் சொர்க்கத்தை கொடுக்கும். சிவ புண்ணியம் என்பது இந்த கையில செய்யறது இந்த கைக்கே தெரியாது. அது பேர் தான் சிவ புண்ணியம். ஐயா என் பேரை நீங்க எதுவும் பயன்படுத்தாதீங்க, சுவாமிக்கு நான் இதை வந்து ஒரு தங்க ஆபரணத்தை நான் சாட்சி நான் வாங்கி.
நிறைய பேர் இருக்காங்க என் பேரே போடக்கூடாதுன்றாங்க.
போடக்கூடாதுன்னு வெளியிலேயே சொல்லிடாதீங்க. யாரு இதை கேட்கிறாரோ அவர்கிட்ட மட்டும் உங்களுக்கு என்னோட அழிச்சுக்கணுங்க ஐயா. அதை தயவு செய்து என் பேரை நீங்க இனிமே பயன்படுத்திடாதீங்க. மறந்து கூட என் பேரை சொல்லிடாதீங்க. நான் வாங்கி கொடுத்தேங்கிற பேர் வந்துடக்கூடாது. நீங்களே செய்ததா கூட சொல்லிங்க, அதை பத்தி கூட நான் கவலைப்படல.
உதாரணத்துக்கு எங்க சொற்பொழிவு மடங்கள்ல கூட உபயம், உணவு உபயம் கொடுக்கறவங்க எங்க பேரை எங்கேயும் எழுதாதீங்க, யாருக்கும் சொல்லாதீங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க.
இல்ல அது கூட இப்ப நீங்க ஒருத்தர் தெரிஞ்சு போயிடுது. நான் சொல்வது யாரு பர்டிகுலரா ஒரு நபர்கிட்ட சொல்றாங்களோ, தயவு செய்து ஐயா காலில் விழுவுறேன், நாளைக்கு அவர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, ஐயா வந்து செஞ்சாருங்க ஆனா சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருங்க, நீ யார்ட்டையும் சொல்லிடாதீங்க இல்லையா?
சொல்லிட்டு சொல்லுவாங்க.
சொல்லிட்டு சொல்லுவாங்க, ஐயா தான் இந்த உபயம் பண்ணாரு, அவர் வெளியில அவர் பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு எல்லாத்தையும் சொல்லிடுவாரு இவரு. அந்த விளம்பரத்தை விட அதிகமா இருக்கும். டியூப்லைட்ல விளம்பரத்தோட இவரு விளம்பரப்படுத்துறது அதிகமா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை கூட விரும்ப மாட்டாரு. ஒரு தடவை என்ன ஐயா உங்களுக்கு நான் வந்து இந்த மாதிரி செய்தேன், நீ அவ்வளவு தூரம் சொல்லி 4 பேர்ட்ட சொல்லிட்டீங்க, தயவு செய்து என்கிட்ட வந்து எதுவும் கேட்காதீங்க அப்படின்றாங்க. எதுவுமே என்கிட்ட கேட்காதீங்க. இன்னும் சொல்ல போனா யார்கிட்டயுமே சொல்லாம அதை கூட அவர்களாவே கொண்டு ஐயாட்ட கொண்டு போய் கொடுப்பாங்க. இப்படி இதுதான் சிவ புண்ணியம்.
வந்து அருமையா நாவுக்கரசு பெருமான் சொல்வார், தன்னை மறந்தால் தன் நாமம் கெட்டால் தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாலேம்பார். திருத்தாண்டத்தை முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால் மூர்த்தி அவனருக்கு மன்னம் கேட்டால் பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டால் பெயர்த்து அவனுக்கே பிச்சியானால் சிவபெருமான் திருவடியில தன்னுடைய எப்படி பாருங்க நெஞ்சத்தை பதிச்சவ எந்த சிந்தனையை அற்று இருந்தாலாம். இதுதான் சிவபுண்ணியம். தன்னை மறந்தால் தாயானே தெரியல, தன்னையே மறந்துட்டாளா. தன் நாமம் கேட்டால் நம்ம பேர் என்னால மறந்துட்டாளா. தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளேங்கிற சிவபெருமான் திருவடிக்கே ஆளாயிட்டாள, வேற எந்த சிந்தையும் இல்லையா அவளுக்கு. இததான் நாவுக்கரசு பெருமான் திரு செங்காட்டம் கூட முற்பரே சொல்லும்போது சிந்தை மயக்கத்தை அறுத்தாராம். முன்னையே இறைவன் பாட வச்சு அவருடைய சிந்தை மயக்கத்தை அறுத்தாராம். செங்காட்டங்குடியில திரு செங்காட்டங்குடியில பாடுறார். அந்த மாதிரி இந்த சிந்தை மயக்கத்தை அறுத்தார். அதுக்காக உதாரணம் சொல்ல வரேன்.
இது முதல் வரி வந்து முன்னம்
முன்னம் அவனுடைய நாமம் கேட்டார். திருத்தாண்டவம் இது. திருவாரூர் பாத்தீங்கன்னா நாவுக்கரசர் திருத்தாண்டவம். எதுக்காக சொல்றேன்னா, இந்த பாட்டுல பாருங்க, தன்னை மறந்து ஒரு சிவபக்தை எப்படி இருப்பாங்கிறதுக்கு உதாரணம் வந்து இந்த பாடல் தான். அப்படி வாழ்ந்தவர்கள் தான் சிவ புண்ணிய சீலர்கள். இந்த மாதிரி இப்ப இந்த சிவபக்தை மாதிரி நாவுக்கரசர் அடையாளம் காட்டிய அந்த அம்மை மாதிரி ஒரு உதாரணத்துக்கு சொல்றார். தன்னை மறந்தால் தன் நாமம் கெட்டால் தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளே. நங்கை தலைவன் உமையுடைய சிவபெருமான், உமையுடைய உமையொரு பாகனா இருக்கிற சிவபெருமான் திருவடியே ஏன் வந்து வாழ்க்கையில வந்து சரணடைந்து விட்டாளாம். அப்ப எந்த அளவுக்கு அந்த பக்தி இருந்திருக்கு பாருங்க.
கண்டிப்பா
இதுக்கு பேர் தான் சிவபுண்ணியம். இப்படிப்பட்டவர்களுக்கு தான் முக்தி என்ற நிலை கிடைக்கும். அதாவது வீடு பெறு என்றுமே பிறப்பு மட்டுமே உண்டு, இறப்பு இல்லாத நிலைக்கு பேர் தான் முக்தி. இந்த நிலையை வந்து பெற்றவர்கள் தான் நமது இறை நாயன்மார்கள். நிறைய பேர் நம்ம இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, ஏதோ ஒண்ணு வந்து அவங்க இறந்து போயிட்டாவே முத்திங்கிற மாதிரிலாம் இப்ப வந்து செய்தி எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு வழக்கத்துல பாக்குறதுல ரொம்ப அபச்சாரமான வார்த்தைகள் இதெல்லாம், ரொம்ப கொடிய பாவம்.
ஆமா. சில பேருடைய அடுத்த ஒரு கேள்வி, ஒருவர் இறந்த உடனே கண்ணீர் அஞ்சலிக்கு பதாகை வைக்கிறாங்க பாருங்க.
ஆமா.
அதுல பாத்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு இயற்கை எய்தினார்னு போடுறாங்க, இன்னும் ஒரு சில பேருக்கு காலமாகி விட்டார்னு போடுறாங்க, இன்னும் ஒரு சில பேருடைய மரணத்துல அந்த பதாகையில சிவலோக பதவி அடைந்தார் என்பதை ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதை விட நான் இன்னும் ஒரு உங்க இதோட சேர்த்து நான் இன்னும் உங்க கேள்வியோடய நானும் ஒரு கேள்வி வைக்கிறேன். இமயம் சரிந்ததுன்னு போட்டிருப்பாங்க, பாத்திருப்பீங்க. இமயம் சரிந்ததுன்னு போட்டிருப்பாங்க. இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் வழக்கத்துல எல்லாமே வந்து என்னங்க இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, கலாச்சார சீரழிவு. சிவலோக பதவி என்பது செத்து கிடைக்கக்கூடிய பதவி அல்ல. இப்பதானே சொன்ன உங்களுக்கு, முத்தி பேர் என்பது இறைவனோட நாம போய் என்றும் இருப்பது. கைலாயம் மட்டும்தான் அதற்கு புனிதமா, தூய கைலாயம்னு பேரு அந்த கைலாயத்துக்கு பேரு தூய கைலாயம்.
அதான் பிறப்பு. அங்க வந்து பேரின்பம் மட்டும்தான். அங்க துன்பம்னா என்னன்னே தெரியாது. மறைபொருளா துன்பம்னா என்னன்னே தெரியாத ஒரு இடம் எதுன்னா இது கைலாயம். உலகத்துல வேற எங்கேயும் கிடையாது. அங்க வந்து என்னாலும் இன்பமே. அது இன்பம்னா சாதாரண இன்பம் கிடையாது. இன்பங்கிறது ஒரு சாதாரண ஒரு மாத்திரை. இது பேரின்பம். கைலாயத்தில் நாம் சென்று சேர்வது என்பது பேரின்பமான நிலை. இந்த நிலை யாருக்கு கிடைத்ததுன்னா இறை அருளாளருக்கும் நாயன்மார்களுக்கும் தான். பிறப்பு மட்டுமே உண்டு. மறுபடியும் நான் இதை பதிவு பண்றேன். இறப்பு இல்லாத நிலைக்கு தான் முத்தின்னு பேரு. இது மானுட உடலோட நம்ம கைலாயம் செல்ல முடியாது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தேவாரத்துல சொல்லுவார், திருப்பாட்டுல வரும், ஊன் உயிர் வேறு செய்தான் பார். ஊன் உயிர் வேறு செய்தான். ஊன் ஊன் உடல், உடலையும் உயிராக பிரிப்பான்கிறார். வேறு செய்தான இந்த மானுட உடலோட சித்தாந்தம் எல்லாம் கைலாயத்துக்கு நாம் செல்ல முடியாது. அப்ப அந்த உடலையும் உயிரையும் வேற ஆக்கிடுவாங்கிற. சுந்தரர் வெள்ளையானையில போகும்போதே இந்த பாடம் வைக்கிறார்னா, அப்ப இங்க இருந்து போன சரீரம் வேற, அதுல போகும்போது போகக்கூடிய சரீரம் வேறன்னு அர்த்தம். நம்ம அது வந்து நல்லா சூட்சமா புரிஞ்சுக்கணும். அவர் வாயாலே சொல்றாரு, அந்த வெள்ளையானையில ஏறணும்னா தான் இந்த வரி வைக்கிறார், ஊன் உடல் வேறு செய்தான்ங்கிறார். மானுட உடலோடு கைலாயம் யாரும் போக முடியாது. அப்ப இப்ப நீங்க சொன்ன கேள்விக்கு வந்துருவோம். செத்து கிடைத்த பதவி எல்லாம் சிவலோக பதவியா?
அதுதானே இப்ப மக்கள் அறியாமையில
மிகப்பெரிய கேவலமான சொல்லுது. சிவலோக பதவி என்பது இறந்து கிடைக்கக்கூடிய பதவி அல்ல. இன்னைக்கு இறந்ததுக்கு அப்புறம் நிறைய நீங்க நம்ம வரலாறுல நிறைய திரிவுகள் வந்துருச்சு. எல்லாம் வந்து மூட நம்பிக்கை. இறந்ததுக்கு அப்புறம் தேங்காய் உடைக்கிறது, அவர் குடியில வச்சு இறக்குறது, அதுக்கு மேல ஒரு லிங்கத்தை வைக்கிறது, இதுக்கு பேரு சிவல முத்தி அடைந்தாருன்னு சொல்றான். எல்லாரும் யாரெல்லாம் விருப்பப்பட்டவங்க இந்த மாதிரி பாத்தீங்கன்னா முன்னோர்கள் சொல்லிட்டு உள்ளார பதுப்பாங்க. அதுக்கு மேல தேங்காய் உடைக்கிறது, குழியில இறக்குறது, தவிர உப்பை கொட்டுறது, அதுக்கு மேல ஒரு லிங்கத்தையும் வச்சிட வேண்டியது.
இப்படி அப்புறம் கோயிலா மாத்திடுறாங்க,
கோயிலாவே மாத்திடுறாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கொடிய பாவம். சிவலோக பதவி என்பது இறந்து கிடைக்கக்கூடிய பதவி அல்ல. வழக்கத்துல அப்படி வந்துருச்சு. இறந்து போயிட்டாவே அவங்களுக்கு என்னென்ன அறியாமை, பாமர மக்களுக்கு தெரியாதுல்ல, ஏதோ அழிக்கும் கடவுள் சிவபெருமான் நினைத்து கொண்டு அதனால அவர் பதவி அடைஞ்சு விட்டார், சிவலோக பதவி அடைஞ்சு விட்டார். ஏன்னா அழிக்கிறது அவரு தானே, அவர்கிட்ட போயிட்டார். புரியுதா உங்களுக்கு? அழிக்கும் கடவுள் சிவபெருமான் என்று அறியாமையில எண்ணி இறந்த உடனே யாரு அழிக்கக்கூடியவரு? அவங்களுடைய பாமர மக்கள் மத்தியில அவங்க மனசுல பதிஞ்சிருக்கிற விஷயம் என்ன?
சுடுகாட்டில் இருக்கிற சிவபெருமான்,
சிவபெருமான் சுடுகாட்டில் நடமாடி கொண்டிருக்கின்ற சிவபெருமான் சுடலை நீர் ஆடுங்கிறார்ல, அவர்தான் அழிக்கக்கூடிய கடவுள். அதனால அவர்கிட்ட போய் திருவடியில சேர்ந்துட்டாங்க. இது வந்து பாமர மக்கள் மத்தியில ரொம்ப ஆழமா வேரூன்றி இருக்கு.
காலங்காலமாவே அப்படித்தான் இருக்கு நிலைமை.
உருத்திரன் என்பதை வந்து திருமுறையெல்லாம் படிச்சாதான் உணர முடியும். திருமுறையை சைவ சித்தாந்தம் இதெல்லாம் படிச்சாதான் உணர முடியுமே தவிர, பிறவி கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதார் வள்ளுவர் அழகா சொன்னாரு இல்லையா? பிறவி என்ற கடலை நம்ம கடக்கணும்னா சிவபெருமான் திருவடியை நம்ம பிடிக்கணும். திருமுறை என்ற தோணியை பயன்படுத்தினால் முத்தி என்ற கரையை அடையலாம். நான் கூட எழுதுவதில்லை இந்த குறளுக்கு விளக்கமாக. ஆக நமக்கு வந்து திருமுறை ஒரு ஞான நூல். இந்த ஞான நூலை படிச்சோம்னா எல்லாவற்றிற்கும் விடை கிடைக்கும். ஏன்னா கோயில் என்பது திருமுறைக்கும் அடுத்தபடியா பாத்தீங்கன்னா சிவபெருமான் வீட்டில் இருக்கும் கருவறைக்கும் தான் கோயில் பேரு. இப்ப நான் எப்படி புண்ணியம் சிவ புண்ணியம்னு சொன்னனோ அது மாதிரி கோயில் வேறு ஆலயம் வேறு. கோயில் அதான் உள்ளம் பெரும் கோயில், ஊன் உடம்பு ஆலயம்.
திருமூலரை விளக்குறாரு.
கருவறை தான் கோயில். எங்கு தோர்த்திய மேல எங்கு தோர்த்திய அந்த உடம்பு வந்து ஆலயம். இதே நீங்க கோயில போய் நீங்க நேரா நீங்க கோயிலுக்கே போயிடலாம். அந்த கோயிலை வச்சுதான் அந்த சொல்லாடல வந்து கையாளுறாரு. கோயிலில் வீற்றிருக்கும் கருவறை தான் சிவபெருமான் குடிகொண்டு இருக்க இடம். அதான் கருவறை தான் சிவபெருமான் வீற்றிருக்க இடம், அதுக்கு பேர் தான் கோயில். சரி, வெளியில உள்ள விமானங்கள், கோபுரங்கள், மதில் சுவர்கள் இது எல்லாம் சேர்ந்துதான் ஆலயம்னு பேரு. வழக்கத்துல இப்ப நம்ம போய் சாதாரணமா உங்க ஊர்லயே நீங்க ஒருத்தர் அப்ப நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படிங்கிற, நான் ஆலயத்துக்கு போறேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னு வச்சுங்க. ஒருத்தர் வேணும்னே உங்களுக்கு கலாய்க்கிற மாதிரி இப்ப நீங்க வந்து கோயிலுக்கு போறேன்னு உங்கள்ட்ட சொல்றாரு. இப்ப நீ கோயிலுக்கு போறியா, நான் ஆலயத்துக்கு போயிட்டு வரப்பா, சிரிப்பாரா சிரிக்க மாட்டாரா?
கண்டிப்பா.
ஏதோ ஒரு பைத்தியத்தை மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு நினைப்பாரு. உண்மையா நீங்க ஆலயத்துக்கு நீங்க ரொம்ப அறிவாற்றலா நீங்க சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா, ஆலயங்கிறது நான் கோயில் கருவறைக்கிட்ட வரலாம சும்மா மேல ஓட்ட மாதிரி பாத்துட்டு கோபுர வாசல்ல நந்திக்கிட்ட அப்படியே பழிப்பெடுத்துட்டு இருந்து நான் வணங்கிட்டு போறேங்கிறதுக்கு நீங்க ஆலயத்துக்கு போறேங்கிறீங்க. அவர் கருவறைக்கு போற அவருக்கு தெரியாது. அவர் பொதுவா கோயில எல்லாத்தையும் பொதுவா பொத்தாம் பொதுவா எல்லாமே கோயில் நினைச்சிட்டு இருக்காரு. இத மாதிரிதான் மக்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப நேரமா ஆழமா படிச்சாதானே புரியும்.
கண்டிப்பா.
உள்ளம் பெரும் கோயில், ஊனுடம்பு ஆலயம். கோயில் வேறு ஆலயம் வேறு.
அதுல என்னன்னா
சிவ புண்ணியம் வேறு.
இன்னைக்கு பாடத்திட்டங்கள்ல பெரும்பான்மையா இருக்கக்கூடிய சைவ சித்தாந்த கருத்துக்கள் எதுவுமே பதியப்படலை, இளைஞர்களுக்கும் தெரியல.
கண்டிப்பாக.
இன்னொன்னு, கொண்டு போகக்கூடிய அந்த ஆன்மீக சொற்பொழிவாளர்களும் சித்தாந்த கருத்துக்களை இளைஞர்கள் உள்வாங்குற அளவுக்கு இல்ல. ஏதோ வயதானவர்கள் கூடும் மன்றமாக தான் இன்னைக்கு ஆன்மீக சொற்பொழிவுகள் மாறி போச்சு.
எங்கேயுமே இப்ப இந்த ஆன்மீகங்கிற வார்த்தை கூட நம்ம ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏன்னா நம்மளுடைய நெறி வந்து சமயம் இல்லையா? நம்மளுடைய சமயம் வந்து சைவம் என்பது சமைப்பது, இல்ல ஆன்மாக்களை பக்குவப்படுத்துவது இல்லையா? சமயம்ங்கிறத நமக்கு வார்த்தையை வரணுமே தவிர ஆன்மீகங்கிற வந்து நமக்கு சம்ஸ்கிருதம் சொல்லு, ஆன்மீகங்கிறது உங்க சொல்லாடலே இப்ப
இல்ல. எல்லா இடத்துலயும் இன்னைக்கு ஆன்மீக சொற்பொழிவுன்னு தான் சொல்றான், சமய சொற்பொழிவுன்னு இல்ல.
வரல. அதுதான் இது காரணம் என்னன்னு கேட்டா நாமளே இப்ப அதுக்கு அடிமை ஆயிட்டோம். இப்ப நாமளே இப்ப நீங்க வந்து ஆன்மீக பேரொழின்னு போட்டிருக்கீங்க, திடீர்னு இப்ப உங்க சேனல் பேரை மாத்திட்டீங்கன்னா வேற ஏதோ சமய சிவிர் வேற ஒருத்தர் போட்டிருக்கு, இப்ப ஒன்னும் சரியில்லை.
இது என்னன்னா இது கிறிஸ்துவ சமயம் இஸ்லாம் சமயம் மாதிரி ஆயிடும்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த கருத்துக்குள்ள
அந்த அளவுக்கு இன்னைக்கு அறியாம இருக்கு தமிழ்நாட்டுல. இன்னைக்கு அந்த அளவுக்கு எடுத்து சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம சமய நெறிய வளர்க்கக்கூடியவர்கள் இன்னைக்கு யாருமே இல்லைங்க. அதான் வருத்தமா இருக்கு. ரொம்ப அருமையான இப்ப இரண்டு கேள்விக்கு, அதாவது முத்தி என்ற நிலையை அடையணும்னா நமக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம பேசணும். அடுத்தது பாத்தீங்கன்னா சிவலோக பதவி வழக்கத்துல அந்த மாதிரி இருக்கு. அருமையான இரண்டு கேள்வி, நீங்க அருமையான கேள்வி கொண்டு வந்தீங்க.
நன்றி நன்றி,
ரொம்ப நன்றிங்க. அடுத்த ஒரு பதிவுல சந்திப்போம்
அடுத்த காணொலியில் சந்திப்போம். மீண்டும் இரண்டு கேள்விகளுடன்.
கண்டிப்பா கண்டிப்பா. நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.